சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து 3 ஏக்கர் 20 சென்ட் சார். புஞ்சை நிலம், ட்ரை லேண்டு தான் சார். சர்வீஸ் இல்லை, கிணறு இல்லை, ட்ரை லேண்டு தான். ஒரு தைலம் தோப்பு சார். ஃபுல்லாகவே நம்ம சைட்டு ஃபுல்லாகவே தைலம் தோப்பு வச்சுருக்காங்க, தைல மரம் வச்சுருக்காங்க. இந்த சைட்டு பாருங்கள் சார். நம்மளுக்கு சைட்டு வந்து ஒரு எல் ஷேப்பில் இருக்கும் சார். சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் அமைஞ்சிருக்கு சார். சார் சைட்டு பாருங்கள், மரம்லாம் ஓரளவுக்கு தான் வளர்ந்துருக்கு சார். இப்போ தான் வெட்டினாங்க, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டியிருக்காங்க சார். பக்கத்தில் பாருங்கள், மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிறதுலாம் நம்மளது இல்லை சார், கரும்பாக இருக்கிறதுலாம் நம்மளது இல்லை. அந்த தாயில மரம் இருக்குது பாருங்கள் சார், எல் ஷேப்பில் இருக்குங்களா, அதை காட்டுறேன் பாருங்கள் சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் 15 லட்சம் தான் சொல்கிறாங்க சார். சார் ஸ்டேட் ஹைவேக்கு நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்ரு, 2 கிலோமீட்டரில் ஸ்டேட் ஹைவேலேருந்து நம்ம சைட் அமைஞ்சிருக்கு சார். பக்கத்துலேயே பஜார் பெரிய சிட்டி இருக்குது sir. Police station plus hospital, college எல்லாமே இருக்குது சார். ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு சார் சைட்டு. ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும்னா கண்டிப்பாக அந்த சைட்டு பாருங்கள் sir. Okay, thank you sir.